ஹரஹர சங்கர ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர இந்த உலகத்தில் வாடர வரைக்கும் செல்வ வளம் தேவை ஐஸ்வர்யங்கள் கிடைப்பதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு ஆனால் மகா பெரியவா அருளிய இந்த மந்திரத்துக்கு இந்த வழிபாட்டு முறைக்கும் ஒரு அற்புதமான சிறப்பு உண்டு அந்த வகையில் மகா பெரியவா நமக்காக அருளிய ஐஸ்வர்யங்களை அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை தான் இந்த பதிவில் பார்க்கப் போகின்றோம் மந்திரத்தை சொல்பவர்கள் வீட்டில் மகா பெரியவா நிரந்தரமாக குடிகொண்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை முழுமையாக நிவர்த்தி செய்வார் அது என்ன மந்திரம் அதை எப்படி உரிச்சரிக்கணும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி சுரூபமான பெண்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் ரொம்ப நல்லது ஆண்களும் இந்த மந்திரத்தை சொல்லலாம் கார்த்தால எழுந்து குளிச்சுட்டு மகா பெரியவா திரு உருவ படத்துக்கு குங்குமம் போட்டு வைத்து பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு மனப்பலகையில் உட்கார்ந்து கொண்டு வீட்டில் இருக்கும் கஷ்டங்களை எல்லாம் போக வேண்டும் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் வீட்டில் குடிகொள்ள வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு கொண்டு மந்திரத்தை சொல்ல வேண்டும் மகா பெரியவா அருளிய அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய அஷ்ட சித்தி பத்ரம் இதுதான் ஓம் ஸ்ரீ காஞ்சி காமோடி ஜுருமாப்பிரியவா மோசபீஷ்டம் சாதய சாதய நாசய நாசய சம்பதோ பிரபய பிராபய பாஹிமாம் ஸ்ரீ வஷ்டைஸ்வரியிங் குருகுருபாஸ்ரீஜகம் நமஹ இந்த மந்திரத்தை மனசுருகி ஒரு நாளைக்கு ஒரு தடவை சொன்னா கூட போதும் ஒருவேளை தினமும் இந்த மந்திரத்தை சொல்ல நேரம் கிடைக்கவில்லைனா செவ்வாய்க்கிழமைகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம் நேரம் இருந்தால் பதினெட்டு தடவையோ இல்லை இருபத்தேழு தடவையோ இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்று மகா சொல்லியிருக்கார் எத்தனை நாள் சொல்லணும் என்று கேட்கக்கூடாது பிரச்சனை தீரும் வரை உன்னை விட்டால் எனக்கு வேற கதி இல்லை என்கிற மனோபாவத்தோட சொல்லிக்கொண்டே இருக்கணும் நிச்சயம் பெரியவா அனுகிரகத்தில் ஐஸ்வர்யங்கள் சேரும் வறுமை நீங்கும் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும் நம்பிக்கை தான் வாழ்க்கை நம்பிக்கையோடு சொல்லிக்கொண்டு பலனடைவோம் ஹர ஹர சங்கர ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர